திரும்பவும் நம்ம இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணோம். இப்போ ஏதோ ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை நடக்குது, ரோட்ல போறாங்க, பாதிக்கப்படுறாங்க, நம்ம ஐயோன்னு கேட்டுட்டு போறோம். பட் அதே நம்ம வீட்டுக்கு பொண்ணா இருந்தா அது நமக்கு கஷ்டமா இருக்கும், வலிக்கும். ஸோ என்னன்னா அது நாளைக்கு நம்மளுக்கு நடக்கக்கூடாதுன்னா கண்டிப்பா நீங்க வந்து நல்ல தலைவரை தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த டிஎம்கே ஏடிஎம்கே வேண்டாம். திமுக ஊழல் மட்டும்தான் இருக்கு, மற்றபடி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைண்ணா.
ம்
டிஎம்கே பத்தி எனக்கு பேசுறதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்கிறேன், வேஸ்ட்.
ம்
ரீசெண்டாக ஒரு டாக்டரோ என்னமோ ஒரு ஏதோ ஒரு சம்திங் ஒரு இஷ்யூ பாலியல் ரீதியா ஏதோ ஒன்று வந்தது. அதுவுமே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட ஒரு பிக்கோட இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் திமுக வந்துறதே நான் எதிர்பார்க்கலன்னா அது வராதுன்னு நினைச்சேன். அது வந்ததே எனக்கு பெரிய ஷாக்கா இருந்தது. அதை போச்சு, இன்னும் 5 வருஷம் போச்சுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அப்புறம் சிறுத்தை கட்சி தெரியுமா திருமாவளவன் அவர்கள்?
தெரியுது.
அவர் ஒரு வேளை திமுக இருந்து விலகிட்டாங்கன்னா திமுக வந்து அடியோட தோத்துருமோன்னு நினைக்கிறீங்களா?
விடுதலை சிறுத்தை கட்சியை வச்சுலாம் எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே கிடையாது. அது அப்பத்துல இருந்து இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுல இருந்து டிஎம்கே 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 நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அதனாலலாம் கிடையாது.
இப்போ எல்லா அரசியல் தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி வந்துடுச்சுனாலுமே திமுக தோத்துரும், வலுவான ஒரு கட்சி அவங்க அங்கீகரிக்கப்பட மாட்டாங்க,
திமுக இப்பவுமே தோத்துரும்னா தோத்துரும்.
தோத்துரும்.
ஏன்னா நிறைய பார்த்துட்டாங்கண்ணா, எல்லா மக்களுமே நிறைய அடிபட்டுட்டாங்க.
எதனால தோத்துரும்? நீங்க என்னென்ன எதிர்பார்த்தீங்க திமுக கிட்ட?
டிஎம்கே
அவங்க என்னென்ன செய்யல நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு என்னன்னா 1000 ரூபாய் போடுறாங்க, அது ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு சில பேருக்கு வருது. ஆனா எல்லாருக்குமே வருதான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் எங்களுக்கு எனக்கு வரல உனக்கு வரலன்னு சொல்றாங்க. பட் இது வந்து ஒரு இதை வந்து மறைக்கிறது தான், ஒரு வேற ஒரு விஷயத்த இது பண்றதுக்காக ஒரு 1000 ரூபாய் போட்டு மறைக்கிறது, அவ்வளவுதான்.
ம்
மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்க திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு இதெல்லாம் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்களா?
ஃபர்ஸ்ட் திமுக வந்துறதே நான் எதிர்பார்க்கலன்னா அது வராதுன்னு நினைச்சேன். அது வந்ததே எனக்கு பெரிய ஷாக்கா இருந்தது. அதை போச்சு, இன்னும் 5 வருஷம் போச்சுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அப்புறம் அதிமுக வந்திருக்கும் இல்லையா?
அதிமுக எப்ப அம்மா போனாங்களோ அதுக்கப்புறம் அந்த கட்சி வேஸ்ட்டுன்னு.
ஓகே, இப்போ வரக்கூடிய சிஎம் யார் வந்தாலுமே அவங்ககிட்ட என்ன கோரிக்கை வைப்பீங்க?
என்ன கோரிக்கை? பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னா பெண்களுக்கு அது இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ கார்ல வந்து பொண்ணுங்களை வந்து போனாங்க.
ம் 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 ஆ
என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, அந்த டைம்ல பொண்ணுங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு தான் கேட்குறாங்க. தவிர அவங்களுக்கு என்ன எமர்ஜென்சியோ இல்லை என்ன சுச்சுவேஷனோ நமக்கு தெரியாது.
ஆ இருக்கலாம்.
இப்போ நாங்களே இருக்கோம், ஒரு எமர்ஜென்சி நைட்டு 2 மணி ஹாஸ்பிட்டல் போகிறோம், அது வேற. ஸோ அந்த டைம்ல வந்து யாருமே போக முடியலன்னா அப்புறம் எதுக்கு நான் என்ன நாடு இது? ஒண்ணுமே கிடையாது, ஒரு சப்போர்ட்டே கிடையாது. அதுவுமே ட்ரோல் பண்ணி எதை போட்டிருந்தாங்க, வந்து டிஎம்கே ஆளுங்க தான் அவங்களும் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன ஒரு தப்பு நடந்தாலுமே அது டிஎம்கே ஆள் தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு டாக்டரோ என்னமோ ஒரு ஏதோ ஒரு சம்திங் ஒரு இஷ்யூ பாலியல் ரீதியா ஏதோ ஒன்று வந்தது.
ம்
அதுவுமே அந்த ஆள் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினோட ஒரு பிக்கோட இருந்தாங்க. ஸோ ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து இவங்களோட ஆளுங்களா தான் இருக்காங்க. நான் மேலே இருக்கவங்கள தப்பு சொல்ல, பட் அவங்க கீழே இருக்கவங்க எல்லாருமே ஒஸ்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. நாங்கள் நிறைய தடவை நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டோம், எந்த ஒரு நீதியுமே கிடைக்க மாட்டேங்குது. எங்கே போனாலும் அவன் ஆளு டிஎம்கேப்பா, அவங்க கிட்ட இது வச்சுக்கூடாது, இவங்க ஆளு டிஎம்கேப்பா வச்சுக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அதனால வேஸ்ட்டு நான் அந்த கட்சி எங்களுக்கு சாதாரண மக்களுக்குலாம் வேஸ்ட்டு.
திமுக ஊழல் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு?
புரியலண்ணா?
திமுக ஊழல்.
ஊழலா?
ஆமாம்.
திமுக ஊழல் மட்டும்தான் இருக்கு, மற்றபடி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைண்ணா.
ம்
டிஎம்கே பத்தி எனக்கு பேசுறதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம்னு நினைக்கிறேன், வேஸ்ட்.
ம் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க சிஎம் ஆயிட்டாருன்னா?
அதுதான் சொன்னல நான், அந்த விவசாயிங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணலாம்.
ம்
பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
ம்
ஆண்களுமே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு. இந்த ஊர் சைடெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் எதனா ஒன்று பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து எல்லாமே எல்லா இடத்துலையுமே மர்டர் நடந்துட்டு இருக்கு நிறைய வந்து இப்போ அதுதான் போயிட்டு இருக்கு. என்னன்னா இப்போ ஒரு சில இடத்துல இப்போ மதுரையிலுமே அந்த மாதிரி இருந்துச்சு. மதுரையில் இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ நிறைய வரும் என்னாச்சு, எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, சம்பாதிக்கிற இது வச்சுட்டாங்க. புரியுதா? சம்பாதிக்கிற இது வந்துருச்சு. இப்போ திருநெல்வேலி சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இன்னமும் அது கிராமம் மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னன்னா அவங்களுக்கும் அந்த இடத்துல ஏதாவது வேலை வாய்ப்பு வர மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வேலை பார்க்குற இன்ட்ரெஸ்ட்ல போயிடுவாங்க. ஸோ இப்போ என்னன்னா ஒரு 4 பேர் உட்காந்துட்டு சீட் ஆடிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போகும், அடிதடி ஆகும், சண்டே ஆகும், குடிப்பாங்க, அப்படியே போயிட்டு இருக்கு அவங்களோட லைஃப். அப்படியே போயிட்டு இருக்கனால இன்னமும் அந்த பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா அவங்க திருநெல்வேலி சைடாக இருக்கட்டும், திருநெல்வேலியில் அந்த நெல்லை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே இருக்குல்ல, அந்த சைட்லாம் ஏதாவது அப்பார்ட்மெண்ட்ஸு வேலை அந்த மாதிரி எதனா ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரியானது கொஞ்சம் குறையும் எனக்கு தெரிஞ்சு. அதெல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம், ஏன்னா ஃபுல்லாகவே இப்போ எல்லாமே மர்டர் தான் வருது. நெல்லை டிஸ்ட்ரிக்ட், நெல்லை, நான் ராமநாதபுரம் தான். ஸோ அந்த சைடு உள்ள சரௌண்டிங் எல்லாமே அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஓரளவு, ஃபுல்லாக குறையாது, பட் ஓரளவு குறையும்.
ஓகே, இப்போ விஜய் அண்ணன் இந்த வீடியோ பார்க்குறாரு, அவர்கிட்ட எதனா சொல்ல விருப்பப்படுறீங்கன்னா என்ன பார்க்குறீங்க? சொல்லுவாங்க
அதுதான் நான் இப்போ சொன்னல ஒரு 4 விஷயம் சொல்ல, அது மட்டும் செஞ்சப்போ இந்த விவசாய இது, அதே மாதிரி வந்து இந்த ஊர் சைடெல்லாம் கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்ஸ் வேலை வாய்ப்பெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா மர்டர் இதெல்லாமே குறையும். ஃபுல்லாகவே இப்போ ஜாதி பிரச்சனை, அந்த பிரச்சனை எதனா ஒன்று போயிட்டே இருக்கு. ஸோ ஒரே இடத்துல அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தான் அந்த பிரச்சனை எல்லாமே வருது. அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சோமா பாதி பிரச்சனை குறைய ஆரம்பிச்சு.
மக்களுக்கு 2026 தேர்தலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
2026 பார்த்து ஓட்டு போடுங்க. திரும்பவும் போய் எதுலையாவது சேத்துல விழுந்துடாதீங்க. திரும்பவும் நம்ம இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணோம். இப்போ ஏதோ ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை நடக்குது, ரோட்ல போறாங்க, பாதிக்கப்படுறாங்க, நம்ம ஐயோன்னு கேட்டுட்டு போறோம். பட் அதே நம்ம வீட்டுக்கு பொண்ணா இருந்தா அது நமக்கு கஷ்டமா இருக்கும், வலிக்கும். ஸோ என்னன்னா அது நாளைக்கு நம்மளுக்கு நடக்கக்கூடாதுன்னா கண்டிப்பா நீங்க வந்து நல்ல தலைவரை தான் தேர்ந்தெடுக்கணும். இந்த dmk admk வேண்டாம்.
ADMK.
பண்ணலன்னு சொல்ல சில விஷயம் நல்லது பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. சப்போர்ட் இதுக்கப்புறம் அவங்களை எதிர்பார்க்கறது வேஸ்ட். அதனால பார்த்து நான்லாம் கண்டிப்பா விஜய்க்கு தான் போடுவேன். லாஸ்ட் டைம் சீமானுக்கு போட்டால் கண்டிப்பா இப்போ விஜய்க்கு தான் போடுவேன்.
ஒருவேளை விஜய் அண்ணன் வரலனாக்கா யார் ஓட்டு போடுவாங்க?
சீமானுக்கு தான் போடுவேன். வரலனாலும் பிரச்சனை இல்லை, அதை கொண்டு போய் நான் என்னோட ஓட்டை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. சீமானுக்கு தான் போடுவேன்.
சீமான்.